குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் திறக்கப்பட்டுள்ள தொல்காப்பிய பூங்காவில் அனுமதி கட்டணம் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. மாணவர்கள், பொதுமக்கள் தொல்காப்பிய பூங்காவில் வழிகாட்டுதலுடன் சுற்றி பார்க்க பார்வை நேரங்கள் மற்றும் குறிப்பிட்ட தினங்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ளன. அதன்படி சென்னை மாநகராட்சி பள்ளிகள் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையும், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் வெள்ளி அன்றும், தனியார் பள்ளிகள் திங்கள், புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் காலை ஒன்பது முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு முப்பது மணி வரை அனுமதிக்கப்படுவார்கள். இதற்காக பத்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும். இதேபோன்று பொதுமக்களுக்கான வழிகாட்டப்பட்ட சுற்றுப்பயணம் வியாழன் மற்றும் பொது விடுமுறை தவிர பிற்பகல் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை அனுமதிக்கப்படும் என்றும், ஒரு நபருக்கு இருபது ரூபாய் வரையும், பொதுமக்கள் நடைப்பயிற்சி செய்ய அதிகபட்சம் நூறு நபர்கள் வரை காலை ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும் அனுமதிக்கப்படுவார்கள். நடைப்பயிற்சிக்கு ஒரு மாதம் ஐநூறு ரூபாயும், ஆறு மாதங்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயும், பனிரெண்டு மாதங்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாயும் வசூலிக்கப்படும். வாகன நிறுத்துமிடத்தில் காருக்கு இருபது ரூபாயும், சிற்றுந்து பேருந்துகளுக்கு ஐம்பது ரூபாயும், புகைப்பட கருவி எடுத்துச் செல்ல ஐம்பது ரூபாயும், ஒளிப்பட கருவி எடுத்துச் செல்ல நூறு ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்படும் என அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் நுழைவுச் சீட்டு கட்டணம், முன்பதிவு மற்றும் பிற விவரங்களை அறிய W W W dot C R R T dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தை அணுகலாம். சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் புதிதாக திறந்து வைக்கப்பட்ட தொல்காப்பிய பூங்கா இயற்கை சூழலுடன் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், மீன்கள், விலங்குகள், பறவைகள் குறித்து அறிவியல் ரீதியாக தெரிந்து கொள்ள பயனுள்ளதாக அமைந்ததாகவும் மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சயின்ஸு பற்றி வந்தோன்னா இப்போ இங்கே நிறையா தாவர செடி கொடிகள் அது பேர்லாம், அதே போல் வந்து விலங்கு நிறையா தாவர உண்ணிகள் அது எல்லாமே பார்த்தோம். அதே போல் வந்து நிறைய விலங்கினங்களோட இனம், அதே போல் வந்து நதி நீரோட உயிரோட்டம் அது அதை பற்றிலாம் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து எப்படி நம்ம இயற்கையெல்லாம் பாதுகாக்கணும், அதே போல் சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழலை எப்படி நம்ம வந்து பாதுகாக்கணும். அதே போல் இந்த இடத்துல இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் இதுவே நம்ம மற்ற இடத்துல எதாவது இருந்தோம்னா ஒரே சத்தமாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வந்து அமைதியாக மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது.
இந்த தொல்காப்பியர் பூங்காவில் ந எல்லாமே நல்லா அருமையாக இருக்குது. மரம் இருக்குது, விலங்கு இருக்குது, நம்ம படிக்கிறதுக்கு நிறைய யூஸ் ஆகும். சிஎம் சார் வந்து இது தந்து வச்சுற ரொம்ப நன்றி. லைப்ரரி இருக்குது, சயின்ஸ் லேபுக்கு இதுவெல்லாம் இருக்குண்ணா, விலங்கு எல்லாமே.
இங்கே வந்து நிறைய சினாரியோஸ் பார்த்தேன். ஆக்சுவலி இங்கே வந்து இது ஃபிஷ்ஷஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து நிறைய நே நேச்சுரல் சினாரியோஸு, அப்புறம் இங்கே பாண்ட் அந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப லைக் வந்து இப்போ நம்ம சிட்டி சைடில் இருக்கனால நிறைய வந்து நம்ம இப்போ வந்து பொல்யூஷன், இப்போ வெஹிக்கல்லேருந்து வகை அந்த அந்த புகையோட இப்போ இங்கே பார்க்கும்போது நிறைய ட்ரீஸ் இருக்குது. அதனால நமக்கு வந்து நிறைய ஃப்ரெஷ் ஏரை வந்து நம்மளால இது பண்ண முடியும். இங்கே இருக்கும்போது லைக் நமக்கு வந்து ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்குது.
பிளான்ட்டு பற்றி படிக்கணுன்னா இங்கே வந்து பார்க்கலாம். இது என்ன பிளான்ட்டு, இல்லைனா அதில் என்ன இருக்குது, அதில் என்ன மருத்துவ குணம் இருக்குது, அதை பற்றி படிக்கலாம். இல்லைனா ஃபிஷ்ஷஸ் பற்றி பார்க்கணுன்னா ஃபிஷ்ஷஸ் பற்றி உள்ளே வந்து இது கொடுத்துருக்காங்க.
எல்லா பார்க்கும் போயிருக்கேன். ஆனால் வந்து இது இந்த பார்க்கில் வந்து ரொம்ப கிட்ட கிட்ட மரம் இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்ட போயிட்டு அந்த மரம் தொட்டு பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. கிட்ட பார்க்கும்போது ஐயோ நம்ம ஃபுல்லாக சுற்றி இருக்க க்ரீனாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அதுக்கு மெடிடேஷன் பண்ணுறதுக்குலாம் ஒரு நல்ல பிளேஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.